எப்பயாயினும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்ல, அப்ப இதுங்களை நம்ம சும்மாவே விடக்கூடாது. ஏ ஹேமா சும்மா இருடி, நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போட்டோம். இங்க பாரு சரண்யா, அப்படிலாம் நம்ம இதுங்களை விட்டோன்னு வையேன் நம்ம தலைக்கு மேல ஏறிரும். இதுங்களை எப்பயுமே நம்ம தலையிலே கொட்டி நமக்கு கீழே உட்கார வைக்கணும், அப்பதான் இதுங்கெல்லாம் அடங்கும். சரி விடு பாத்துக்கலாம், நம்ம ரெண்டு பேருமே பின்னாடி ரோக்கு போயிருவோமா, அங்க நல்லா ஜாலியா இருக்கும். ஏய் என்ன நீ இதுங்களுக்கெல்லாம் பயப்படுறியா என்ன? பின்னாடி ரோக்கு போலாம் போலாம்னு சொல்லிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் ரோல தான் இருக்கணும். நான்லாம் ஒரு நாளுமே பேக் பெஞ்ச் போனதே இல்லை, அங்கெல்லாம் படிக்காத பசங்க தான் இருக்கும். நான் எப்பயுமே நான் ஸ்கூல்ல லீடராக தான் இருந்திருக்கேன், நான் ஃபர்ஸ்ட் ரோல தான் உட்காருவேன், ஃபர்ஸ்ட் ரோல தான் இருப்பேன் எப்பயும். லாஸ்ட் ரோக்கெல்லாம் நான் வரல. ஏய் படிக்க பசங்க எங்க இருந்தாலும் படிக்கும்பா, ஃபர்ஸ்ட்ல இருந்தா தான் படிக்கணும்னா கிடையாது. நான் எப்பயுமே ஹைட்டுன்றதுனால பின்னாடி தான் உட்கார சொல்லுவாங்க. எனக்கும் முன்னாடி இருக்க தான் பிடிக்கும். ஆனா முன்னாடி உட்கார்ந்துருந்தேன்னா தலை மறைக்குது மறைக்குதுன்னு சொல்லி எல்லாருமே என்னை பின்னாடி தூக்கி உட்கார வச்சிருவாங்க. இப்போவும் நான் இங்க வந்து உட்கார்ந்தது என்னோட தப்பு தான். நான் பின்னாடியே உட்கார்ந்திருந்தா இந்த ப்ராப்ளமே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ மேம் கிட்ட இந்த ப்ராப்ளம் போனாலும் என்னைய பின்னாடி தான் உட்கார சொல்லுவாங்க பேரு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பின்னாடி இருந்தாலும் நான் பாடம் நடத்தும் போது இல்லை கவனிப்பேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் லெசன் படிப்பேன். ஐயோ பேக் பெஞ்சிலையா? என்னாலலாம் வாய்ப்பே இல்லைப்பா. நான் ஃபர்ஸ்ட் ரோல இருந்தாதான் எனக்கு படிக்கிற பிள்ளை ஃபீலே வரும். நான் என்னால் முன்னாடி தான் இருக்க போகிறேன். என்னது அது கிளாஸ்ல யாரையும் காணும்? ஏய் மேம் டி பூமாரி. ஐயோ மேமா. Good morning ma'am.
Good morning ma'am. Ah good morning good morning. நீங்களா எங்க நிக்கிறீங்க? பிளேஸ்க்கு போங்க. கிளாஸ் ரூம்ல என்ன பாதி வரை காணோம்? பிரேக் முடிஞ்சிருச்சுல?
Yes ma'am, break bell முடிஞ்சு பெல் அடிச்சிருச்சு மேம். ஆனா யாரும் இன்னும் காணும்.
சரி ஓகே, எல்லாம் வரட்டும், நீங்க பிளேஸ்க்கு போங்க.
மேம் பாரம்பு மாதிரி இந்த குரங்கு மூஞ்சி ஹேமாவை டீச்சர்ட்ட போய் என்னமோ வத்தி வைக்க போகுதே.
இரு என்னதான் சொல்லுதுன்னு பாப்போம்.
என்ன ஹேமா பிளேஸ்க்கு போ. மேம் நானும் சரண்யாவும் ஃபர்ஸ்ட் ரோல தான் மேம் இருந்தோம். நாலு பேர் இருந்தோம் மேம். சோனி, பூமாரி, நான், சரண்யா நாலு பேர். அந்த பிளேஸ்ல இருக்க கம்ஃபர்டபுளாகவே இல்லை மேம். சோனியை பின்னாடி போன்னு சொன்னால் போக மாட்டேங்கிறா மேம். நாலு பேர் அந்த பெஞ்சில் இருக்க கம்ஃபர்டபுளாகவே இல்லை மேம். அதனால தான் அவளை பின்னாடி போக சொல்கிறோம். ஆனால் அவள் போக மாட்டேன்னு சொல்லி ரொம்ப இன்டீசெண்டாக பேசுகிறா மேம். ஏதாவது சொன்னால் சண்டைக்கு வர்றாங்க மேம்.
மேம் நாங்க எதுவும் சண்டைக்கு வரல மேம், அவ தான் சண்டைக்கு வந்தா.
என் ஃபேஸ் பற்றிலாம் கிண்டல் பண்ணுறா மேம். பனங்க மண்டை மாதிரி இருக்கு, உன் மூஞ்சி நல்லா இல்லை, அது இதுன்னு சொல்கிறா மேம். ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கு.
சோனி இங்க வா. அப்படியா சொன்னேன்? ஒருத்தங்களோட அப்பியரன்ஸ் வச்சு அவங்க ஃபேஸை பார்த்துலாம் கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா சோனி உனக்கு? ஆமா, நீ எந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்திருக்க?
மேம் அவ என்னைய பார்த்து நீ காலேஜுக்கு வரியா இல்லைன்னா ஃபேஷன் ஷோக்கு நடந்து போகிறதுக்கு எங்கேயும் வரியான்னு சொல்லிட்டு என்னைய ரொம்ப இன்சல்ட் பண்ணா மேம். மேம் நான் எதுவும் சண்டை இழுக்கல மேம், அவ தான் மேம் ஃபர்ஸ்ட் சண்டை இழுத்தா, பட்டிக்காடு மாதிரி இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்காக அப்பியரன்ஸ் பத்திலாம் பேசுவியா நீ?
மேம் அவ தான் மேம் ஃபர்ஸ்ட் சண்டை இழுக்கிற மாதிரியே பேசினா, நாங்க எதுவும் சொல்லல மேம்.
பூமாரி தானே நீ? வாய் மூடு கொஞ்ச நேரத்துக்கு, நான் இங்க பேசிட்டு இருக்கேன்ல.
மாட்டினீங்களா ரெண்டு பேரும்? வாங்குங்க நல்லா. மேம் நாங்கள் தான் மேம் ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்ந்துருந்தோம். அவங்க அதுக்கப்புறம் தான் மேம் வந்தாங்க. இப்போ எங்களை பின்னாடி போக சொல்கிறாங்க மேம். இது என்ன மேம் நியாயம்?
Shut up. நீ எந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்தேன்னு கேட்டேன்.
Girls higher secondary school ma'am.
போ, போய் பின்னாடி ரோல போய் உட்காரு.
மேம் நான் குள்ளமாக இருக்கேன் மேம். நான் பின்னாடி இருந்தேன்னா எனக்கு இங்கே தலை மறைக்கும் மேம். நான் அதான் ஃபர்ஸ்ட் ரோல உட்கார்றேன். எனக்கு சரியாக போர்டு வேற தெரியாது மேம். அதுக்காக தான் நானே கண்ணாடிலாம் போட்டிருக்கேன். நீ என்னைய போய் பின்னாடி உட்கார சொல்கிறீங்க?
நான் ஒன்று சொன்னா அதை நீ கேளு. நீ சொல்றதை நான் கேட்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. போ, போய் பின்னாடி உட்காருன்னு சொன்னா போய் பின்னாடி உட்காரு.
மேம் நான் அவ கூட பின்னாடியே போறேன் மேம்.
நீ என்ன அவளுக்கு எடுப்பா இல்லை துடுப்பா? அவ கூட நீயும் போறீங்க. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சீங்களா ஒண்ணா?
எஸ் மேம். அவங்களே முன்னாடி உட்கார்ந்துக்கட்டும் மேம், நாங்களே பின்னாடி உட்கார்ந்துக்கிறோம்.
போங்க, போய் உட்காருங்க.
வசமாக வாங்குனீங்களா? நல்லா தேவையா இது உங்களுக்கு? ஃபர்ஸ்டே சொன்னேன்னா அப்பயே போயிருக்கலாமா? <laughs> இப்போ இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையாடி? போங்க. பூமாரி வா, நம்ம பின்னாடியே போய் உட்காந்துக்கலாம். சே பாவம் அவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி பண்றா ஹேமா? ஆனா இந்த மேம் எதுக்கு ஹேமாக்கு சப்போர்ட் பண்றாங்க? ஆன்ட்டி ரொம்ப thanks aunty.
இது காலேஜ். காலேஜ்க்கு வந்தால் மேம் தான் சொல்லணும், ஆன்ட்டின்னு சொல்லக்கூடாது.
Ah okay okay ma'am.
சரி போ, பிளேஸ்ல போய் உட்கார். இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காத. எப்பயுமே நான் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது, பாத்துக்க.
Ah okay ma'am, thanks. ஏய் சரண்யா பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல. ஏய் எப்படிடி? அவங்க என்னோட ரிலேட்டிவ் தான், எனக்கு ஆன்ட்டி முறை வரும். அதனால தான் உன்னையே அவ்வளோ தைரியமாக நீ முன்னாடியே இரு, பின்னாடி போகாதேன்னு சொன்னேன். எதா இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு. ஏய் சூப்பர் டி, அது உங்கள் ஆன்ட்டியா? ஆமாம், இந்த காலேஜில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எதா இருந்தாலும் நான் அவங்கள வச்சு சால்வ் பண்ணிப்பேன். அதனால நான் யாருக்கிட்ட வேணாலும் தைரியமாக சண்டை போடுவேன். ம் கெத்து பண்ணுறப்போ. சரி வா, நம்ம பிளேஸில் போய் உட்காரலாம்.
உள்ளுலாய் உள்ளுலாய் இல்லாயி தூங்குடா தங்கம்.
அது என்ன உள்ளுலாயி?
அதெல்லாம் அப்படிதான் பெரிய பொண்ணு, கண்டுக்காதலா. வாயில வர்றதை வச்சு எப்படியாவது பிள்ளைய தூங்க வைக்க பார்ப்போம். அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிடக்கூடாது.
அது சரி.
ஏன்னா உன் பிள்ளைக்கு பியார வைப்பா, பியார வச்சு கூப்பிடலான்னு பார்த்தேன்னா நீ பியார வைக்காண்டா போல இருக்க.
ஏலா பியார் வைக்க சாதகம் பார்க்க போனா வாங்க வாங்கினா யாராவது வாரியலாளா? லட்சுமி அக்காவும் கூட்டு பார்த்துட்டு அவியெல்லாம் ஒரு பதில் சொல்ல மாட்டேங்காவ. இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்குங்காவ தினமும் ஒரு கதையை சொல்லியாவ. நான் வேற என்ன பண்ணேன்? நான் தான் இனிமேல் தனியாக போகணும் போல இருக்கு.
ஐயே இழுத்து வச்சு கோச்சுக்கிடாத. நம்ம நாளைக்கு கண்டிப்பா போவோம் என்ன? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்தியா? இனிமே வீட்டுல இந்த பிள்ளைகள் காலேஜ்ல இருந்து வந்ததும் வீடு முத்தம் பெருக்கி எல்லாம் பெருக்கி வழக்கு பத்தேக்கணும் பத்துக்க. இனிமே இன்னைக்கு நாலு நேரம் ஆகி போச்சு. கோயிலுக்கு வேற போகணும்னு பார்த்தேன், ஊர்ல உள்ள கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு. அதனால இனிமே நம்ம நாளைக்கு போவோம் என்ன? ஆமா, இனிமே நாளைக்கு லட்சம், நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு போவாண்டா, நம்ம ஞாயிற்றுக்கிழமை போவோம் போவேன். அதானே? இல்லல இல்லலா, நம்ம நாளைக்கு சாயங்காலம் கரெக்டா ஒரு நாலு மணில நாலு மணிக்கு போயிடுவோண்ணே.
சாயங்காலமாக்கோ நம்ம காலையில் ஒரு பத்து மணிக்கான போகலாம்ல. காலையில பார்த்துட்டு வந்தா ஒரு வேலை முடியும்ல.
பத்து மணிக்கு போகலாம் தான், ரொம்ப வெயிலா இருக்கு பத்தியா, அதான் சாயங்காலமா போலான்னு பார்த்தேன். ஒரு மூணு நாலு மணிக்கு கிளம்புனா போதாதா? எக்கோ ஜாதகம்லாம் சாயங்காலம் ஆறு மணிக்கு உள்ள பார்க்கணும் அக்கோ. ஆறு மணிக்கு மேலதான் ஜாதகக்காரன் பார்க்க முடியான். அதுக்கப்புறம் பார்க்குற ஜாதக கணிப்பு சரியா கணிக்க முடியாதுன்னு சொல்லுவாவ. ஐயா அப்படியா, அது வேறயா?
இது என்ன புது பொருளியா இருக்கு?
ஆமால பெரிய பொண்ணு, அப்படி பார்க்க முடியாவலாம் ஆறு மணிக்கு மேல. அதுக்கு முன்னாடி பார்த்தாதான் ஜாதக கணிப்பு கரெக்டா இருக்குமா. சரி அப்ப நாம நாளைக்கு சீக்கிரமா போயிருவோம். இழுத்து வச்சு நேரத்தெல்லாம் குடிச்சு வச்சிருக்கல?
ஆமா, ஆஸ்பத்திரியிலே நேரம்லாம் குறிச்சு தந்தாவே ஒரு பேப்பர்ல எழுதி இருக்கு பத்திரமா, நாளைக்கு கொண்டுட்டு போவோம் இப்போ.
பேரெல்லாம் தீயா செலக்ட் பண்றோம் என்ன, நல்லா ஸ்டைலிஷா வைக்கிறோம். ஆமா, ஏன் பிள்ளைகளெல்லாம் ரெண்டு மூணு பேரை சொல்லிட்டு நடந்தாளுவே, பிள்ளைய வந்து பார்க்கணும் பார்க்கணும்னாலுவே பார்க்கவே வர முடியல.
ஆமா, எங்க உங்க பிள்ளைல தினமும் சாயங்காலம் வர வரணும்னு நானே எதிர்பார்ப்பேன், வரையே இருந்தாலுவே. நான் தான் பிள்ளைய கொண்டு வந்து உங்க பிள்ளைகிட்ட கா பிள்ளைகிட்ட காட்டணும் போல இருக்கு. இதான் என் மொபைல்னு.
இன்னைக்கு வருவாளுவே சொல்லிட்டு தான் இருந்தாளுவே. இல்லாட்டினா இந்த சனி நேரம்னாலும் அங்கே பிள்ளைய தூக்கிட்டே இங்கே வந்துடணும், நம்ம வீட்டில் வச்சுக்கிடணும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தாளுவே. ஆமா, எங்க பூமாரி கூட சொல்லிக்கிட்டே கிடந்தா. எங்க பூமாரிக்கு பொம்பளை பிள்ளை தான் ரொம்ப பிடிக்குமா, அப்பதான் அழகழகா துணி போட்டு அழகா மேக்கப் பண்ணி பார்க்கலாமா, அது பார்க்க முடியாது இந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆமா அது என்னமோ சரிதான், பொம்பளை பிள்ளைகளுக்கு அழகழகா மேக்கப் போடலாம், ஆனா பையன்களுக்கு அப்படி பண்ண முடியாதுல்ல. துணிமணியும் பாருங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் அழகழகா இருக்கும். என்னடே அவ்வளோ ரங்க ஒண்ணு கூட்டிட்டே போல இருக்க.
அது யாரு?
ஆ வாங்கக்கா. எல்லாம் இழுத்து வச்சு நீ பிள்ளையும் கொண்டு இங்க வந்துட்டியாக்கும்.
ஆமாக்கா, வீட்லயே எவ்வளோ நேரம் தான் இருக்குது, அதனால பிள்ளையும் தூக்கிக்கிட்டுங்க வந்தாச்சு, தொட்டில் கட்டிக்கிடலாமாங்கன்னு.
ஆமாம் மைனியா, நான் தான் பிள்ளையை தூக்கிட்டு வா தொட்டில் கட்டி தரேன்னு இங்கே வந்து பிள்ளைக்கு தொட்டில் கட்டி கொடுத்தேன்.
அதானே தெரியும், இந்த மாதிரி வேண்டாத வேலையை செய்யதா இருந்தா அது நீ தானே செய்வ, வேற யாரு செய்வா? பிள்ளை எங்கன்னு காத்துக்குள்ள கொண்டு போட்டு வச்சா அதுக்கு சளி பிடிக்கும், திட்டுமுட்டை அடிக்கும், மூச்சு முட்டுமே, இங்கன கொண்டு போடலாமாலா?
மைனியா எல்லாம் சேஃபாக தான் போட்டு வச்சிருக்கு. ரொம்பலாம் காற்று பிள்ளைக்கு மூக்குக்கு போகாது. நாங்கள் அந்த மாதிரி தான் மறைச்சி அடைச்சி எல்லாம் போட்டு சேஃபாக வச்சுருக்கோம் பிள்ளைய. போய் உத்து பாருங்க.
ஆமா நல்லா உத்து பார்த்தாவ போட்டுக்கிட்டு உத்து. எக்க கோவப்படாதீங்க, உட்காருங்க. நீ இவ்வளவு பண்ணிய கூத்தெல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கியாக்கும் லட்சுமி. ஏக்கா எங்கக்கோ நம்ம பேச்ச கேட்காளுவே, எதா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிட்டே பிள்ளைகளுக்கு ஒன்னாகாது ஒன்னாகாதுங்காளுவே. நாங்கள் ஃபேனுக்கு நேரா பிள்ளைய திருப்பி வைப்போம், பிள்ளை அழகா சொகுசா தூங்குமாக்கோ. இந்த காத்துக்கெல்லாம் என் பிள்ளைய என்ன பண்ணிட போதுங்காளுவே. வேற நான் என்னத்த சொல்ல இவ்வளோட்ட. அது சரி,
மைனியோ பிள்ளைக்கு ப்ரூஸ்லின்னு பேர் வைக்கலான்னு இருக்கோம். எப்படி இருக்கு இந்த பேரை சொல்லுங்க பார்ப்போம். பேர் நல்லா இருக்குல்ல, வச்சிடலாம்ல?
அது என்னடா புரு செடி மூக்கு செடின்னுக்கிட்டு அதெல்லாம் என்னது பேரா?
மைனியா மூக்கு சரியில்லை மைனியா. ப்ரூஸ்லி சொல்லுங்க, ப்ரூஸ்லி.
ஏடா இந்த பேர்லாம் நல்லா இல்லடா, இதெல்லாம் பிள்ளைக்கு வைக்கப்படாது.
அப்பனா மூக்காண்டி முனியாண்டி பிச்சாண்டி இந்த மாதிரி வைப்போமா?
ஏலா அதெல்லாம் சாமி பேரு தெரியுமா? யாரு சொன்னா இதெல்லாம் சாமி பேருன்னு? இந்த காலத்துல சாமி பேரை வச்சு யார் என்ன பண்ண போறா? போங்க தூர, நல்லா ஸ்டைலா பேர் வைக்கணும். ஏலா நான் மட்டும் என்ன இப்ப ஸ்டைலா பேர் வைக்காதீங்கன்னா சொன்னேன்? இந்த புரூச்சலி முக்குச்செடி பேர் தான் வேண்டான்னு சொன்னேன். வேற எதுனா நல்ல பேரா வைங்க, வாயில நுழைய மதிய பேரா வைங்க.
பாரு ராசா, உனக்கு பேர் வைக்க இங்க போராட்டமே நடக்கு பேரு.
நல்லா சந்தோஷ்னு வைக்கலான்னு இருக்கேன் நான் பேசாட்டிக்கு இந்த பையனுக்கு. உமா, சந்தோஷ் நல்ல பேர் தான்.
இல்லை சந்தோஷா? யாரில் அந்த சந்தோஷ்? உன்னோட எக்ஸா?
ஏலா கிறுக்கி வாய கழுவுலா, அந்த மாதிரிலாம் கிடையாது. அது நானே, அது நானே, அந்த சட்டி துவைச்சதும் நானே, அந்த பனியன் துவைச்சதும் நானே, அதான் சம்திங் சம்திங்ல வரும்ல அந்த சந்தோஷ். ஜெயம் ரவி அழகா இருப்பாம்ல அதுல, அதனால அந்த பேரை வைக்கலான்னு பார்த்தேன்.
ஓஹோ, அதனால சந்தோஷ் சொன்னியா? நான் கூட உன்னோட எக்ஸோட பேரை தான் இந்த பையலுக்கு வைக்க வைக்கியோன்னு பார்த்துட்டேன்.
மூஞ்சில எட்டி மீச்சனா மூஞ்சி பஞ்சர் ஆயிரும் பத்துக்க. ஏல என்னத்துக்கு கடந்து பறந்துட்டு அடக்கிய? நாளைக்கு சாதகக்காரன்ட்ட போனா என்ன லெட்டர்ல வைக்கணும்னு சொல்லுவான், அப்போ பேர் வைக்கிறத பாத்துக்கிடலாம்.
ஆமாம், அதுவும் சரிதான்.
இனிமே நான் அந்த காலேஜுக்கே வர மாட்டேன் பேரு.
ஏ சோனி, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
இல்ல இல்ல நான் அழல சதீஷ். அதான் நாங்க அங்க இருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்கோம். நீ அப்பத்துல இருந்து அழுதுகிட்டு தான் இருக்க. ஏன் என்னாச்சு? மூஞ்சே சரியில்லையே. யாரும் உங்களை ரேக்கிங் பண்ணாங்களா என்ன? இல்ல அப்படிலாம் எதுவும் இல்ல.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு லாஸ்ட் ரோக்கு வந்தீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் ரோல தானே உட்கார்ந்திருந்தீங்க மார்னிங்ல இருந்து. டெய்லியுமே முன்னாடி தானே இருந்தீங்க, இப்போ எதுக்கு லாஸ்ட் ரோக்கு வந்தீங்க? மேம் அனுப்பி விட்டாங்க.
ஆமால சதீஷ். ஏன் என்னவா, எதுக்காக பின்னாடி அனுப்புனாங்க?
நாங்க பிரேக்குக்கு வெளிய போயிட்டோமே, அந்த டைம்ல நடந்த சம்பவமா இது?
ஆமால சதீஷ், பின்னாடி போக வேண்டியவளுக்கெல்லாம் முன்னாடி உட்கார்ந்துருக்காளுங்க. முன்னாடி இருக்கவங்க எங்களை போய் பின்னாடி உட்கார வச்சுட்டாங்க. எங்களுக்கு பின்னாடி இருந்து போர்டு பக்கம் ஒண்ணுமே தெரியல தெரியுமா? நாங்க எவ்வளவோ மேம்கிட்ட பேசி பார்த்தோம், நாங்க குள்ளமா இருக்கோம், நாங்க பின்னாடி இருந்தா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னதை செய்யுங்கன்னு சொல்லி சத்தம் போட்டு பின்னாடி அனுப்பிச்சிரு அனுப்பிட்டு. இது என்ன கொடுமையா இருக்கு? குள்ளமா இருக்க பிள்ளைங்களாம் முன்னாடி இருப்பாங்க, ஹைட்டா இருக்க பிள்ளைகள் தானே பின்னாடி இருப்பாங்க. இந்த குடுமிக்காரி சரணியெல்லாம் முன்னாடி இருக்கா, நீங்க ஏன் பின்னாடி போனீங்க? நீங்க சொன்னீங்களா இல்லையா அதுகிட்ட தெளிவா?
ம், தெளிவா எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அது காதுலயே வாங்கல. அது நான் அந்த ஹேமாக்கு தான் சப்போர்ட் பண்ணுது, ஏன்னு தெரியல.
ஏது இந்த வைக்க போற மண்டைக்கா?
எங்க ரெண்டு பேரையும் பத்தி என்ன பேச்சு பேசினா தெரியுமா அந்த மியானாமணிக்கு ஹேமா? என்ன சொன்னா? பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கோமா, ஒண்ணுமே இல்லையா, அறிவே இல்ல, சென்ஸே இல்ல, ஒண்ணுமே இல்ல, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஒண்ணுமே இல்ல, நம்மளாம் ஒண்ணுத்துக்குமே ஆவாதவங்களாம் அப்படி இப்படின்னு ரொம்ப பேசுச்சு. அப்படியா சொன்னா? ஆமா, என்னென்னமோ சொன்னா. இதெல்லாம் சொன்னோம் மேம்கிட்ட, ஆனா அதெல்லாம் அது காதுல வாங்கல. சோனி அதை வேணா மினிக்கு மாதிரி மினிக்கிக்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லி சொல்லிட்டாளா. அதை மட்டும் சொன்னதா மேம் அதுக்கு நீ எந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்தா அது இதுன்னு ரொம்ப சோனியை திட்டிருச்சு. ஓஹோ, அப்படி போதா கதை? இரு, நான் என்னன்னு கேட்கேன். ஏய் ஹேமா.
என்னங்கடா, என்ன வேணும் உங்களுக்கு? டாகான்னா வாயை உடைச்சிரும் பத்துக்க. என்னடா அப்படிதான் பேசுவேன், என்னடா பண்ணுவ?
எடி மேக்கப் மூஞ்சி, நீங்கெல்லாம் முன்னாடி உட்கார்ந்திருப்பீங்க, எங்க தங்கச்சிலாம் பின்னாடி உட்காரணுமா?
சரண்யா, நீயுமா இப்படி பண்ணுன?
இல்ல, நான் பின்னாடி போறேன்னு தான் சொன்னேன். ஹேமா தான் வேண்டாம் இதுல இருன்னு சொன்னா. ஏய் சரண்யா, நீ பயப்படாத, அதான் நான் தான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிடுறேன் எல்லாத்தையும்.
ஏய் என்னங்கடா உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? அவங்கள பின்னாடி அனுப்புனது உங்களுக்கு பிரச்சனையா?
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் குள்ளமா இருக்காங்க, அவங்க தானே ஃப்ரண்ட்ல உட்காரணும், நீங்க தானே பேக்ல போய் உட்காரணும். நீங்களே முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு அவங்களுக்கு ஸ்பேஸ் தரலனா எப்படி? இதெல்லாம் நியாயமா? நான் ஹெச்எம் டவே கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் பாரு.
போ, போய் பண்ண வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்க?
ஏய் இங்க பாரு, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை.
அப்படிதான்டா பேசுவேன், என்ன பண்ணுவ? கேர்ள்ஸ்ட வந்து பிரச்சனை பண்றேன்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வையி, உன்னை இந்த காலேஜை விட்டே தூக்கிடுவாங்க, பாத்துக்க. இல்ல சதீஷ் வேண்டாம், எங்களுக்காக நீ தேவையில்லாம இவகிட்ட பிரச்சனை பண்ணாத. ஏதாவது ஒண்ணுக்கு ரெண்டா கோழி முட்டி கொடுத்து உன்னை ஏதாவது பண்ணிட போதுங்க.
தூக்கி தான் பாரு. என்னன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவ? உன் கையை பிடிச்சு இழுத்தேன்னு பொய்யா கம்ப்ளைண்ட் பண்ணுவியா? பண்ணு பார்க்கலாம். என்ன கையை பிடிச்சு இழுக்கட்டுமா? கம்ப்ளைண்ட் பண்ண வசதியா இருக்கும். எல்லாம் சதீஷ் சும்மா இரு.
ஏய் இங்க பாரு, நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
ஏய், நாங்க யாருன்னு உனக்கு தெரியாது. நாங்க இறங்கணும்னு வை, அவ்வளவுதான், நீ தாங்க மாட்ட. சரண்யா, உன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வை, இன்னொருக்கா என் தங்கச்சிங்க கிட்ட பிரச்சனை பண்ணுனான்னு வை, அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்க.
சதீஷ் நீ கோவப்படாத, நான் அவகிட்ட பேசிக்கிடுறேன்.
ம், ஜாக்கிரதை. நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி ரோக்கு போயிருக்கணும், என் தங்கச்சிங்க தான் ஃப்ரண்ட் ரோல உட்காருவாங்க. யாராவது நாளைக்கு வந்து பிரச்சனை பண்ணீங்க அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ஏய் பின்னாடிலாம் போக முடியாது, நான் ஃபர்ஸ்ட் ரோல தான் உட்காருவேன். நீ யார் எனக்கு சட்டம் போடுறதுக்கு?
ஏய், கத்தரிக்காய் சைஸ்ல இருந்துகிட்டு ரொம்ப எதிராத. நீ ஃப்ரண்ட்ல உட்காருவேனா உட்காரு, அதுக்குன்னு என் தங்கச்சிங்கிட்ட பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்கிட்டேன்னா அவ்வளவுதான் பாத்துக்க.
சதீஷ் நீ போ, நான் பாத்துக்கிறேன். என்னாலதான் எல்லா பிரச்சனையும், நான் பின்னாடியே உட்கார்ந்துக்கிறேன். ஏய் சரண்யா, என்ன நீ இவங்களுக்கெல்லாம் பயந்துகிட்டு நீ பின்னாடி போறேன் பின்னாடி போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க? நீ முன்னாடி உட்காருடி, யாரு கேப்பா நான் பாக்குறேன். ஏய் வேண்டாண்டி, எனக்கு பின்னாடி உட்கார்றது ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் பின்னாடியே உட்கார்ந்துக்கிறேன். என்னால பின்னாடி உட்கார்ந்தாலும் அழகா லிசன் பண்ணதுக்கு முடியும். நான் முன்னாடி உட்கார்ந்தாலும் எல்லாருக்குமே மறைக்கும் போர்டு எல்லாமே. அதனால யாரா இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்வாங்க. நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நாளையில இருந்து பேக் பெஞ்சில் உட்காந்துக்கிறேன். நீ இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு பயந்துட்டேன்னு நினைக்கேன். சே சே அப்படிலாம் கிடையாது ஹேமா, நான் எதுவும் பயப்படல. சதீஷ் நீங்களாம் போங்க.
ம் சரி. பாத்தியா, இப்ப பிரச்சனை ஓவர். நாளைக்கு எப்படியும் இடம் மாதிரி உட்காருவாங்க, நம்ம ஃப்ரண்ட்ல வந்து உட்கார்ந்துக்கலாம்.
இப்போ நம்ம மறுபடியும் முன்னாடி வந்து உட்கார்ந்தா அந்த மோனிகா மேம் வேற ஏதாவது சொல்லணும்ல, நான் எனக்கு அதான் பயமா இருக்கு. மறுபடியும் இந்த ஹேமா ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான்னு வையி, எல்லாரையும் கூப்பிட்டு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அது வேற அது மிரட்டுது, உன்னைய காலேஜை விட்டு தூக்குறேன் பாக்குறியான்னு சொல்லி சதீஷை. அதனால நம்மளால அவனுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு வேற பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. இதுக்கெல்லாமா காலேஜை விட்டு தூக்குவாங்க? இவ கணக்கா பாத்துக்கலாம். எதா இருந்தாலும் நம்ம பக்கம் நியாயம் இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம தைரியமா இருப்போம். நாளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரோல உட்காருவோம், இவ என்ன பண்றான்னு நம்மளும் பார்ப்போம். அதான் சரண்யா நான் பின்னாடி போய் உட்காரேன்னு சொல்லிட்டால, அதனால மூடிக்கிட்டு அமைதியா இருப்பா. இல்லாட்டினா அவளும் பேக் ஒதுக்கிட்டு பின்னாடி போய் உட்காருவா, உட்காரட்டும்.
ம் பார்க்கலாம். எனக்கு காலேஜுக்கு வரையே பிடிக்க மாட்டேங்குது பூமாரி.
அப்படி சொல்லாத சோனி.
நல்லா ஜாலியா காலேஜுக்கு வருவேன்னு பார்த்தனா இப்படி சொல்ற. அப்படிதான் இருக்கும். ஸ்டார்டிங்ல எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கும். நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி போயிட்டே இருந்தோம்னு வையேன், எல்லாத்தையும் கடந்து போனோம்னா நல்லா ஜாலியா இருக்கும். நீ அதெல்லாம் பத்தி யோசிக்காத, வா நம்ம பிளேஸ்க்கு போலாம்.
ம் சரி.